ஸோ ஹலோ நண்பர்களே, ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, veppampattu ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் டூ பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த thousand two hundred square feet west facing வீட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது R M K builders. Welcome to R M K builders. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஃபார்ட்டி ஃபீட்ஸுக்கு அங்கே நமக்கு ரோடு இருக்குங்க. அண்ட் நம்மக்கிட்ட ரெண்டு வீடு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தோம்னா ரெண்டு அயன் டோர் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே போனோம் அப்படின்னா இங்கே நம்மளுடைய கார் பார்க்கிங் இருக்குங்க. ஸோ இது வந்து இருபதுக்கு பத்து. இங்கேருந்து நாம் அப்படியே லெஃப்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நமக்கு அந்த வால், காம்பவுண்ட் வால்க்காக இடம் விட்டுருக்காங்க. ஸோ அப்படியே இங்கே லெஃப்டில் பார்த்தோம்னா இங்கே அப்ஸ்டைர்ஸ் ஃபுல்லாகவே வந்து அங்கே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஸோ இதுதான் அங்கே என்ட்ரன்ஸ் வியூ. ஸோ ஃபுல்லாகவே ஒரு மேட் ஃபினிஷில் இருக்குது. அண்ட் என்ட்ரன்ஸில் உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிரில்லு வந்துடும். ஸோ இந்த டோரு, இந்த வாசக்கால்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்கு மரங்க. ஸோ இதெல்லாம் நம்ம தேக்கு மரத்தில் செஞ்சுருக்காங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு இந்த பூ டிசைன்லாம் போட்டு அருமையாக இருக்குங்க. ஸோ உள்ளே போன உடனே ஸோ லெஃப்ட் சைடில் அண்ட் மேலே பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே நமக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த டேபிளோடு உங்களுக்கு வந்துடுங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய டிவி வைக்கிற இடம். அண்ட் இது வந்து பூஜா அந்த சாமான்லாம் வைக்கிறதுக்கான இடங்க. வேணும்னா இந்த டோரில் நமக்கு அந்த பெல்லு சிம்பிளோ இல்லை அந்த மற்ற ஏதாச்சும் நீங்கள் சிம்பிள் கேட்டிங்கன்னா இந்த டோரில் வந்து உங்களுக்கு அதை பண்ணி தருவாங்க. அண்ட் ஹாலோட அளவு கேட்டிங்கன்னா இருபதுக்கு பன்னெண்டுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது கிச்சன்.
அங்கே ஷெல்ஃப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் பிளேட்ஸுக்கு தனியாக, எக்யூப்மெண்ட்ஸ்க்கு தனியான்ட்டு அந்த இடத்துல இருக்குங்க. இது வந்து பாலிமர் மெட்டீரியல். ஸோ மேலே கபோர்டுக்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்க போகிறது இல்லைங்க. ஸோ அதோடைய சைஸ் கேட்டிங்கன்னா பத்துக்கு ஏழுங்க. ஸோ அங்கே வந்துட்டு நாம் திரும்பி ரைட் சைடில் திரும்பி உள்ளே போனோம்னா இங்கே நம்மளுடைய ஃபஸ்ட்டு பெட்ரூம் வருதுங்க. ரூமும் உங்களுக்கு மேலே அந்த இன்டீரியர் ஒர்க்கோட வந்துடும். அண்ட் வென்டிலேஷனுக்கு உங்களுக்கு அங்கே விண்டோவும் இருக்குங்க. அண்ட் மேலே திங்ஸுக்கு கபோர்டு அண்ட் ட்ரெஸ்ஸுக்கு கபோர்டுன்னு தனித்தனியாக இருக்குது. அண்ட் இது ஒரு அட்டாச்சு லெட்டின் பாத்ரூமுங்க. ஸோ இந்த Indian style latrine bathroom. So மேலே பாத்ரூமுக்கு அங்கே வென்டிலேஷனுக்கு மேலே அங்கே விண்டோவும் இருக்குது. அண்ட் அதோட அட்டாச்சாகவே நமக்கு வாஷ் பேஷனும் இருக்குங்க. அண்ட் இங்கேருந்து நம்ம வெளியே வந்து நேராக வந்தோம்னா இங்கே நம்மளுடைய ரெண்டாவது பெட்ரூமுங்க. ஸோ இங்கேயும் ஃபால் சீலிங்கில், அதாவது மேலே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இங்கேயும் நமக்கு திங்ஸுக்கு அண்டு ட்ரெஸ்ஸுக்குன்னு தனித்தனியாக கபோர்டு இருக்குங்க. ஸோ வாலில் பவர் சப்ளைஸ்லாம் இருக்குது. ஸோ இது ஒரு பாத்ரூமுங்க. இங்கே வந்து வெஸ்டர்ன் பாத்ரூம் வரும். ஸோ மேலே வந்து வென்டிலேஷனுக்கு அங்கே விண்டோவும் இருக்குது. அண்ட் உள்ளே வந்து வாஷ் பேஷனும் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து தேக்கு மரத்தால் செஞ்ச டோர்ஸுங்க. ஸோ அப்படியே நம்ம வெளியே வந்து திரும்பி பார்த்தோம்னா ஸோ நமக்கு வந்து லெஃப்ட் சைடில் திரும்பி பார்க்கும்போது அங்கே நமக்கு ஒரு ரெண்டு அடி செட் பேக் இருக்குது. அண்ட் பின் பக்கம் ரெண்டு அடி செட் பேக் இருக்குங்க. ஸோ படிக்கட்டுக்கு கீழே உங்களுக்கு வாஷ்ரூம் வந்துருங்க. ஸோ இந்த வீட்டை பற்றின மேலும் தகவல்களுக்கு டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரியான அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய் பாய்.